ஹாய் செல்லக்குட்டிங்களா, இன்னைக்கு நாம திருக்குறள்ல 4வது அதிகாரம் அறன் வலியுறுத்தல், அதுல 3வது பாடலை பார்க்க போறோம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அறவினை அப்படின்னா இயன்ற வழியிலெல்லாம் இயன்ற இடங்களிலெல்லாம் எந்தவித இடையூறும் இல்லாம அறச்செயல்களை நாம செய்துகிட்டே இருக்கணும். நாம அதிலிருந்து கொஞ்சம் கூட பிழறக்கூடாது. பிழறக்கூடாதுன்னா அந்த இடத்தை விட்டு தாண்டி போகக்கூடாது. அந்த அறத்தின்படியே வாழணும். எப்படி ஏதாவது ஒரு நேரத்துல நம் மனசு மாறி அதர்மமான செயல்களை செய்திடக்கூடாது. எப்பவுமே தர்மமான வழியில தான் நாம செல்லணும். ஏன் நாம தர்மமான வழியில வாழணும் அப்படின்னா, அது நம்மளுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கும். அதர்மமா வாழ்ந்தா துன்பங்கள் வந்துடும். அந்த நேரத்தில் துன்பமா இருந்தாலும் தர்மமா நாம இருக்கும் பொழுது நம்மளுக்கு அப்புறமா இன்பம் சேர்ந்து வந்துடும். அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே எல்லெல்லா வழியிலெல்லாம் நல்லது செய்ய முடியுமோ, எந்தெந்த இடங்களிலெல்லாம் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நாம நன்மைகளையும் தர்மமான வழிகளையும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? ஓகே.